நம்ம புதிய பொலிவுடன் முத்துப்பேட்டை யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா, புதுப்பொலிவுடன் முத்துப்பேட்டை ஃபன் யூடியூப் சேனலுக்கு வாங்கம்மா, வீடியோக்குள்ளே போகலாம். நல்லாவே வாய் கொளருது, வாங்க போவோம். ஏன் கொளறாது, அதான் வருஷம் ஆயிருச்சே வந்து, அப்புறம் கொளறத்தான் செய்ய. சந்தேகம் நினைப்பா, நம்ம ஒன்று சொன்னாலுமா எங்கே கிடந்து வந்து தொலைஞ்சிடுறா? எங்கடி தொலைஞ்சிருந்தா? நான் எங்கே போனேன்? இந்த மாமி நாடகம் சேனலில் தான் நிறையா பேர் முத்துப்பேட்டை ஃபன்ல வீடியோ போடுங்கம்மா, முத்துப்பேட்டை ஃபன்ல வீடியோ போடுங்கம்மான்னு சொல்லியிருந்தேழுவா, அதான் வந்திக்கிறேன். அடியே கேளுங்களேன், கண்ட விட்டு கண்ட மூலமாக தாவுறா ஜெயின்ஸா. வா வா, பனி கொட்டுது, வீடியோக்குள்ளே போகலாம், எனக்கு தடுமை பிடிச்சிடும்.
எங்க உச்சி குடுமைய பார்க்கலான்னு வந்தாக்கா அவள ஆளை காண யார யாரோ நிக்கிறாங்களே, யாரா இக்கிது? வாய் வேற மட்டி அவுச்சாப்பிளை வளாம இக்குது. பொழந்து போயே கேப்பம்மா. இந்தாங்க.
இந்தாங்க இந்தாங்க. என்ன பண்றா ஜோஹா? நான் தாண்டி வச்சுக்கிட்டு எப்படி இருக்கிற பாரு ஸ்டைலா.
அடி பக்கிருச்சு, இது என்ன அடி புதுக்கோலம்? உட்படாதவம்மா.
அதான் குக்கு பாமா இல்ல, நம்ம ஜெயிச்ச காசு அதெல்லாம் என்ன பண்றது? அதுதான் எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டேன். எப்படி ஹேர் ஸ்டைல் பத்தியா? இனிமேல் யாராவது உச்சி குடும்பி கூட்டு பாருங்க.
ஆமா, உங்களை உச்சி குடும்பின்னு கூப்பிடாம உலக ஐஸ்வர்யா ராயின்னு தான் கூப்பிடுவாங்க கூக்கமலை.
குப்பம் கிடைக்கும் மாமியார் தான் போவா, நான் போக மாட்டேன். என்ன என்ன சரியா வந்துக்கிறா? காலையில தேடிக்கு வந்துக்கிறேன் நம்மள.
ஒன்னும் இல்லடி உச்சி குடும்பி, என் வாய பாருவே நல்லா இருக்குதா?
ஆளு ஒன்றடி இருந்துக்கிட்டு என்ன நான் சொல்றது? வேணா ஒய் வாயை வச்சுக்கிட்டு என்ன வாயில புண்ணா?
உருப்படாத முதவி உச்சி குடும்பி, நீ வாங்கினில அமேசான்ல ஆர்டர் போட்டு லிப்ஸ்டிக்கு, அதே தான் நானும் வாங்கிக்கிறேன். எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா?
வயசான காலத்துல எல்லாம் தேவையா சொல்லுங்க. அப்பப்போ பிள்ளை போய் படிக்க வை. அதான் வந்துட்டா லிப்ஸ்டிக் நல்லா இருக்கே அது நல்லா இருக்கான்னு. நம்ம ஒன்று சரி பண்ண முடியலையம்மா, வந்துட்டாளுவா பின்னாடியே.
போடி பக்கிரிச்சி, ஒன்னிட்ட கேட்டு வந்தேன் பாரு. நான் என் மாமியாட்டே போய் கேட்டுக்கிறேன்.
நீ என்னட்ட கேட்டதோட கேட்டோம், உங்க மாமியாட்ட கேட்டுப்படாத. ஆமா வாங்கி அவ்வளோ போட்டுக்கிறேன். அப்புறம் அதான் ஜெயின்ஸ் ஆக்கிறா பாரு. பால் டாயிரோட குடிச்சிடா சும்மா குடிச்சா.
என்னடி உச்சி குடும்பி, என்ன இழுக்காட்டி உனக்கு தூக்கம் வராத சந்தனிப்பா? என்ன மாமியான்னு கிடைக்கிறீங்களா? என்ன கள்ளத்தனம்?
சும்மா ஒரு அளவுக்கு தான் வயசுக்குலாம் மரியாதை கொடுப்பானா. சும்மா கள்ளத்தனம் கிள்ளத்தனம் சொல்லக்கூடாதாமா. என்ன
என்னடி பட்டி மாடு, என்ன
ஜெயின்சா டேரக்டாவே சொல்றேன், செருப்படி வாங்கி வாடி வாய மூடிட்டு இருந்துரு.
நம்ம நிலமா ஒரு தண்ணி மடக்கு கூட குடிக்கிறா. ஓகே ஓகே ரைட் டூடு.
ஒன்னும் இல்ல மாமி, உங்களை பத்தி நல்ல விதமா தான் சொல்லிக்கிட்டீங்களா.
யார் அவ? என்னை பற்றி நல்ல விதமாக சொன்னான், நான் நம்பிட்டேன். அவ கூட சேராத, ஒன்னையும் கேடு கெடுத்து குட்டி சவர ஆக்கிடுவா.
போங்க போங்க, இல்லைன்னா மட்டும் உங்க மவளுக்கு மருமவளுக்கு வாயில விரல சோற கடிக்க தெரியாது. வந்துட்டாளுவா காலையிலேயே கிளம்பிக்கிட்டு.
என்ன பேச்சு கூட வாய்க்குதே, வாயை மூடிக்கிட்டு இருந்தாக்கா.
எல்லாம் ஓரமா போங்க மரியாதை. ஆமா கக்கூஸ் கூட வாங்கி ஆசிட் அப்புறம் வாசனை கழுவுற மாதிரி ஆயிரும். வேற அந்த ஆசிட்டை ஊற்றி கழுவி விடுவான். போறாள் விளாண்டு பாருவேன். வந்துட்டாளோ காலையிலேயே. நம்ம டிஸ்டர்ப் பண்றாளோ நம்மளை ஹேர் ஸ்டைல் இது பண்ணிட்டு இருக்குது. அதை பத்தி ஒருத்தி கேட்கலையே.
ஆசிட்டாடி நானும் இந்த முனங்கு கடையில் போய் கேட்டேன், ஒரு வாரமா ஆசிட்டு இல்லை இல்லைங்கிறான். இருந்தா ஒரு பாட்டில் கொடுவேன்.
பாத்துக்க ஜோஹா, இப்பதானே சொல்லி வாய மூடல. ஆசிட்டை கேட்கற அப்புறம் ஒரு லிட்டர் சந்திரனை பாருக்கு வாங்கி இப்ப வாயிலே ஊத்தி விட்டுரும்.
ஆமாடின்னு சொன்னது நெசந்தாமா. ஜெயின்சா கிழவிக்கு எல்லாம் தேவைப்பட்டுரும்.
அங்க என்ன அடி குசு குசு
ஜெயின்சா அங்கேயெல்லாம் இல்ல குசு குசு, உன் பின்னாடி தான் குசு குசு. தயவு செய்து இடத்த காலி பண்ணு ஜெயின்சா. ஆமா
அவ்வளவு சத்தமாவா கேட்டுருச்சு, கண்டுபிடிச்சிட்டாலோ. அப்ப நீ போய் கக்கூச கழுவுமா, நான் சொல்லி வச்சுக்கிறேன், ஆர்டர் போட்டுக்கிறேன், ஆசிட்டு வாங்கி தர்றேன்டிக்கிறான். ஒரு அஞ்சு
போ போ, ஆர்டர் போட்டுக்கிறீங்களா? வந்து வந்து போ, வாங்கி ரெண்டு லிட்டர் குடிச்சிட்டு பாரு. கக்கூசு வாசல்ல எல்லாம் சரியாயிரும். இந்த பைத்தியக்கார ஜனங்களை பேசி கீசி அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுதே. போய் தலையை போய் ஒழுங்கா சீவணும். கலக்கிருச்சு இந்த சண்டை போட்டதுல.
ஏன்டி ஜெயின்சா அந்த பக்கெட் போய் ஆசிட்டெல்லாம் கேட்குறா? அதான் ஆர்டர் போட்டுக்கிறியே, வந்தவனே கக்கூசா கழுவ வேண்டியானே. ஆர்டர் போட்டு வாங்குற அளவுக்கு அவன் என்ன சீனத்தை சரக்கா? ஆசிட்டு தானே, ஆர்டரெல்லாம் போடல உள்ள, சும்மா சொன்னேன் அவள்கிட்ட பக்கிரிச்சிட்ட ஒன்னுட்ட எதுவும் வைக்குது. ஆசிட்டெல்லாம் வாங்குறது இல்லைம்மா, நெஞ்ச எரியுது, அதை போட்டு தேய்ச்சி கழுவுனா பினாயில் தான். பினாயில்னா நிறையா தான் இங்கே. ஏம்மா ஒரு லிட்டர் பாட்டிலா? ஆ இல்லடி, சாதா கொஞ்சம் சோடா பாட்டிலாம் வாங்கிட்டு வருமா. கேட்குற ஒரு பக்கிரிச்சு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டராண்டு. இந்த வழி இங்கிட்டு தான் இது வீட்டுக்கு போங்களே தேடுவாங்க. சுதாரிச்சிட்டால நம்ம யாரையாவது தேடினா தான் உண்டு, நம்மளையெல்லாம் தேடங்க ஆள் கிடையாது. தொலையுது எங்க உன் மவன ஆளையே காணமேங்கிட்டு தீபாவளி கடைக்கு எது சீசனுக்கு எதுக்கு வேலைக்கு சேர்ந்துட்டானோ? அவன்லாம் வேலைக்கு போகிறதே ஒரு சீசனுக்கு தான் போகிறான், சீசன் கடைக்கு வருவான் கடந்து கெட்ட அலைஞ்சிட்டு. தலைவர்னா தலைவர் தான், என்ன கூட்டம். எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே நனஞ்சு போல ஓடிக்கொண்டிரு. உங்க விஜய் நான் வரேன். அல்லாத எங்கடா வர்றான்? ஓடி ஓடி ஜெயின் வீட்டுக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கடி. விஜய் வர்றானாண்டி, மிதி சாவடிச்சு போடுவானுவோ. அல்லாம என்ன அவ்வளோ சொல்றான்? நம்மளாம் சும்மா போனாலே மிதிப்பானுவோ, இதுல கூட்டம் வேற வந்தா என்ன பண்றது? உமா சும்மா வந்து விஜய் விஜய் தப்பா சொல்லிக்காது உமாமா. ஆ தலைவர் விஜய்லாம் சொல்லிவிட்டேன். விஜய்னாலே கூட்டம் வந்துச்சு. அடுத்த முதலமைச்சர் விஜய் தான் உமா. ஆமா, கல்ச்சரவங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சும் தொலைய மாட்டேங்குது, தெரிஞ்சவ சொன்னாலும் கேட்டும் தொலைய மாட்டேங்கிறானுவோ. உருப்பட்டுரும் ஓலாம் அடுத்த முதலமைச்சராக வந்தாங்கண்டாக்கா. கரூரில் மிதிச்சு கொண்டவங்களுக்கே என்னான்னு இன்னும் பதில காணோம், முதலமைச்சராக வர்றாங்களாம். குட்டி மிசபா அந்த சும்மா விஜய் விஜய்லாம் சுற்றிட்டு நிற்காத. ஆமாம், அவன்லாம் பிஜேபி. ஆ அந்த பின் இந்த பின்லாம் எங்கிட்ட சொல்லிட்டு நிற்காதேம்மா. விஜய் விஜய் தான். ஆமாம் பட்டுக்கிட்டே. ஆனால் உருப்படாத தற்கொலை, இதுக்கு தான் உங்களோட சொல்கிறது தற்கொலைன்ட்டு. ஆமாம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிற்காத. விஜய்க்கு தான் ஓட்டு போடணும், இது பண்ணணும், அது பண்ணணுன்றலாம். அதெல்லாம் அவனை இறக்கி விட்டுக்கிறதுல இவன் ஒரு ஆள் ஆடுறதுக்கு. போ போ இப்போ இப்போ எடுத்து வச்சு படி.
தாடி எங்கேயாவது கூட்டத்துக்கு போகிறேன், அதுக்கு போகிறேன், இதுக்கு போகிறேன்னா காலில் சூட வச்சு படுக்க போட்டுரு, புள்ள நம்மடையா போயிடும். அங்கே போனால் அவ்வளோதான், பாடி தான், பாடி சோடா. ஆளை பாருங்களேன், ரெண்டு அடி இருந்துக்கிட்டு பேச்சு. ஓல்டு லேடிஸ் நீங்கள் என்னமா சொல்லிட்டு இருக்கேன், நான்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாமா. இந்த கல்ச்சலுக்கு ஓட்டு சீட்டு வர்றதுக்கு என்ன பன்னெண்டு வருஷம் இருக்குது, பேசிட்டு போகுது பாரு. விஜயோட முட்டி சைஸு இருந்துக்கிட்டு உருப்படி இல்லாம இல்லாம சுற்றிக்கிட்டு இருக்கிறான், கண்டிக்க மாட்டியாடி? அதெல்லாம் என்னட்டா நடக்காது, பார்க்குற வரைக்கும் பார்ப்பேன், வெளிநாட்டுக்கு பிடிச்சி ஏற்றிடுவேன். வெளிநாட்டுக்கு பிடிச்சி ஏற்றிருவியா? அடி பச்சை பாலகனே, உருப்படாத முதவி இப்படி இல்லாம ஏற்றி போடுது பாப்ப. ஊருக்குள்ள இருந்து சொல்லி கேட்டா தானே, இல்லாட்டி ஏற்றிட வேண்டியதுதான் ஒரு ஏத்து. அல்லாவே இனிமேல் சும்மா கூட விஜய் பாட்டு பாடக்கூடாதோ? கிடைக்கிற சோறு கிடைக்காம பெரும்பளைக்கு வீட்டில் போய் சோத தின்னு படுக்கிற வழியா பார்ப்போம். நம்ம வீட்டுக்கு ஒரு பிள்ளை, தலைவனுக்கு ஆயிரம் தொண்டன், நம்ம வீட்டுக்கு நம்ம தான். போயிடும் போயிடுவோம்.
மீனு மீனு.
ஆஹா, மீன்கார சந்திராவில் வர்ற அவளைக்கு மீன் வாங்கினாலும் தேவலமா. மீன் தின்னு ரொம்ப நாளாச்சு, உருப்படாத ஏதோ கறியும் சோறுமாக்கிது கொஞ்ச நாளா. அல்லாவே சந்திராவா வர்றா.
மீனு மீ இதுகெல்லாம் நிற்கிது, சரியா வருமா?
என்னடி சந்திரா, மீ மீன் விற்கிது, அப்புறம் என்னமோ மீன்கிட்ட என்னமோ வர்றியா என்ன? ஆறுன்னு அடிச்சாப்புல.
இல்லை இல்லை மீன் இல்லை, அதுதான் உங்களை பார்த்த உடனே நிப்பாட்டுறதுக்கு தான் நிப்பாட்டுனா இழுத்துக்கிட்டு போயிருச்சு.
என்ன அது இழுத்துக்கிட்டு போயிருச்சா? ஏன்டி மீன் எல்லாமே வித்தாப்புட்டா?
ஆமா இல்லை ஆமா
என்னமோ கள்ளத்தனம் வைக்கிற மாதிரி தெரியுது. ஜெயின்ஸா பார்த்துட்டு இல்லை மல்புறாப்புல தெரியுது. என்ன என்னடி இருக்குதா இல்லையாடி உருப்படாத முதேவி?
இருக்குக்கா. இவங்க கிட்ட காசு இருக்கான்னு கேளுங்க.
அல்லாவே நம்ம பக்கமெல்லாம் திரும்புறாப்பளைக்கு இவள்கிட்ட மீன் வாங்காதம்மா, உருப்படாத மீன். இந்த கொக்கு வித்து பேமாலிக்கு போறதுக்கு நிகழ்ச்சிக்கு போறதுக்கு இவள்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன். அங்க போய் மீன் அறுத்தா ஒரே நாத்தம். என்ன மீனை கொண்டு வந்து கொடுத்தான்னு தெரியல உருப்படாத முதேவி.
மீனை அறுத்தா நான் இருந்தா வரேன்னா வணக்கமா, காசை கொடுத்துட்டு போய் அறுக்கணும். எங்கம்மா காசு?
அந்த பக்கிரி மீனுக்கு உனக்கு காசு வேற வேணுமாக்கு, இறக்கு கூட என்ன ஆக்கின்னு பாப்பா, வாங்கிட்டு சேர்த்து வாங்கிக்க எல்லாத்துக்கும்.
மீன் இல்லம்மா, நான் வரவா? அந்த மாதிரி அந்த மாதிரி யாரும் சேர்த்து கேட்டு போலக்கு. நான் போயிட்டு வர்றேன்.
அடி வாடி சேர்ந்து நின்னுப்பா, முப்பது ரூபாய்க்கு வெள்ளாம்படி கொடுத்துட்டு போடி.
முப்பது ரூபாய்க்காமா? அந்த புடவை முந்தானைய கொடுங்க, சட்டியில தேய்ச்சி விட்டு போறேன், மணத்துக்கு கிடக்கு மூணு நாளைக்கு மோந்துக்கிட்டு இருங்க. மீன் வேணுமா முப்பது ரூபாய்க்கு? மீன் குப்பையே நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு போறானுமா.
வாங்குற குப்பையை சந்திரனை பாட்டா வந்து முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு நாரி போனதை என்ன பண்ணுவானுவோ, கருவாட்டுக்கு வாங்கிட்டு போவானுவா.
நீங்க வாங்கி மூடுங்க.
என்ன அடி ஜெயின்ஸா எங்கிட்டு போனாலும் கேட்டு போறாளோல, என்ன உருப்படாத உதவி ஆக்கிறடி. சரி சரி, ரொம்ப ஆடம்பரம் பண்ணாம எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு ரசீதாக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு சட்டி நிறையா கொடுத்துட்டு போ. கொண்டுகிட்டு போய் வீணா போன மீனை என்ன பண்ணுவா? அவங்க ஊர்ல பூனையும் கிடையாது.
அந்த கவலையெல்லாம் நீங்க படாதீங்க. தெருநாய் கூட கொட்டினா கொட்டிருப்போம், உங்களுக்கு தரமாட்டேன். வரவா?
அடி என்னடி வந்த வேகத்துக்கு ஓடிட்டாரடி, சட்டியை கூட கீழே இறக்காம. ஆ மீன் திங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்ப அதுவும்லாம் கெட்டு போயிருச்சு. உருப்படாத மாதிரி வாங்கினா காசை கொடுத்து தொலைடி. ஏன்டி இப்படி பண்ணுற? என்னைக்கு இருந்தாலும் நம்ம நாடி கொடுக்க போகிறோம். என்ன அது என்னைக்கு இருந்தாலும் நம்ம தான் கொடுக்க போகிறோமா? இது என்ன இது புதுச்சேரி ஆக்கிது? அதெல்லாம் ஒன் வே தான், நோ டூ வே. பட் இந்த பக்கிரிச்சி கூட சேர்ந்து இனிமேல் எங்கேயும் போகக்கூடாதுமா. ஆமாம், இந்த இந்த குக்கு வித்து பேமாலியில் கூட்டிகிட்டு போய் ஒரு வாரம் நம்மளை வச்சு அவனும் சமைச்சு தின்னுட்டானுவா. நான் வீட்டில் ஒரு வேளை பார்க்க மாட்டேன், எல்லாத்தையும் அவனும் தின்னுபிட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைங்கிறான். அவங்கள நல்லா இல்லாட்டி துப்ப வேண்டிய அணையான் திங்கிறான் கல்ச்சலாயிருவான். அந்த வீடியோவை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போமா. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்தீங்கன்னா திட்டாதீங்க. ஆமாம்.